அருள்விளக்க மாலை பாமலர் எண்பத்தொன்பது. மதத்தலைவர் எல்லாம் வான்முகத்தில் தோன்றி அருள் ஒளி சிறிதே அடைந்து. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
நான்முகர்நல் உருத்திரர்கள் நாரணர் இந்திரர்கள் நவில் அருகர் புத்தர்முதல் மதந்தலைவர் எல்லாம் வான்முகத்தில் தோன்றி அருள் ஒளி சிறிதே அடைந்து வானகத்தும் வையகத்தும் மனம் போனபடியே தேன் முகந்து உண்டவர் எனவே விளையாடா நின்ற சிறுபிள்ளை கூட்டம் என அருட்பெருஞ்சோதியினால் தான் மிக கண்டறிக என சாற்றிய சத்குருவே சபையில் நடந்தரசே என் சாற்றும் அணிந்தருளே.